குழந்தைகளுக்கான சிறந்த அறிவியல் பரிசோதனைகள் கொஞ்சம் மாயாஜாலங்களை கொண்டது. இந்த மாயாஜாலங்கள் வெறும் வேடிக்கை பார்ப்பதற்கு மட்டும் இல்லாம தந்திரத்தை நிகழ்த்தக்கூடிய செயல்முறைகளை தனித்துவமா நிற்குது. குழந்தைகள் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து மகிழ்ச்சி காணும் போது அவங்க வந்து அதை அதிகமா தேடுறாங்க. இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாம அனைத்து வயதினருக்கும் பொருந்தும். மாயாஜால வித்தைகள்ல வெறும் மந்திரம் மட்டும் இல்லாம தந்திரமும் உள்ளது. அந்த வகையில இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களை குதூகலிக்க வருது. மக்கள் வணக்கம், இது மாய வித்தை. இன்றைய மாய வித்தை நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அஸ்தினாபுரம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஐடி இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் என்ற கூடிய மழலையர் பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து நம்மளுக்கு மாய வித்தை செய்யறதுக்காக மோகன் அவர்களும் வந்திருக்காரு. அவர் என்ன வித்தியாசமான magic பண்ண போறாருன்றதை பார்க்கறதுக்கு நானும் ஆர்வமா காத்துட்டு இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மோகன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க?
நான் நலமா இருக்கேன். நாம வந்து மாயாஜால வித்தைகளை பார்த்தீங்கன்னா வந்து பொதுமக்கள் கிட்ட செஞ்சு காமிப்போம். அவங்களாம் வந்து பெரியவங்களா இருப்பாங்க, அதனால வந்து நம்ம அருமையா செஞ்சு காமிப்போம்.
கண்டிப்பா.
ஆனா இப்ப குழந்தைகளுக்கு செய்யும் போது வந்து அவங்களுக்கு புரியுற மாதிரி செய்யணும். அது மட்டும் இல்லாம அவங்களும் வந்து அதை வந்து சந்தோஷமா என்ஜாய் பண்ற மாதிரி நம்ம வந்து செஞ்சு காமிக்கணும் இல்லையா?
ஆமாமா. கண்டிப்பா. ஆமாமாமா.
அந்த வகையில என்ன மாதிரியான வித்தியாசமான magic வந்து நீங்க இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறீங்க?
இப்ப குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அவைங்க வந்து கலர்ஃபுல்லா எதிர்பார்ப்பாங்க. நல்லா பிரம்மாண்டமா. அதனால அவங்களுக்கு ஏத்த மாரி கலர்ஃபுல்லா பண்ட்டு, அவைங்க இன்வால்வ் பண்ணி, அவைங்க கூட பகிர்ந்து நம்ம magic செஞ்சு அவங்க சந்தோஷப்படுத்த போறோம்.
ஆமா, குழந்தைகளையும் இன்வால்வ் பண்ணும்போது வந்து குழந்தைகளும் வந்து ஆர்வமா அந்த மேஜிக்கை வந்து நாமளும் பண்ணலாம், இல்ல நாமளும் வந்து magic செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆர்வமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. கண்டிப்பா. ஆ. இப்ப நாம மட்டும் magic பண்ணது மட்டும் இல்லாம, அவைங்களும் magic செய்ய வைக்க போறோம். அவைங்க இன்னும் நல்லா ஹேப்பி ஆவாங்க. அவ்வளோதான்.
ஓகே, குழந்தைகளையும் magic செய்ய வைக்க போறோம் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா. அதான்.
ஓகே, ரொம்பவே சிறப்பா இருக்க போகுது இந்த நிகழ்ச்சி.
கண்டிப்பா. ஆமா.
சரி, குழந்தைகளை வந்து நம்ம அறிமுகப்படுத்திக்கலாமா?
ஆ கண்டிப்பா.
உங்க பேர் சொல்லுங்கப்பா.
Arjun Krishna,
என்ன படிக்கிறீங்க?
L K G.
உங்க பேர் சொல்லுங்கப்பா.
Lalitha Sri,
என்ன படிக்கிறீங்க?
L K G.
சரி, உங்க பேர் சொல்றீங்களா?
என் பேரு தியாஸ்ரீ, நான் ஏகேஜி படிக்கிறேன்.
எல்கேஜி படிக்கிறீங்களா? magic உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? உங்க பேர் சொல்லுங்கப்பா.
ராமசுப்ரமணியன்,
என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி. விஷாகா,
என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
magic பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும்.
பிடிக்குமா? magic பார்க்கலாம். சரி, உங்க பேர் சொல்லுங்கப்பா.
சுபிக்ஷா மாயா,
என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஆராத்யா,
என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
உங்க பேர் சொல்றீங்களா?
என் பெயர் தஸ்வின்.
என்ன படிக்கிறீங்க?
Grade one.
இப்போ வந்து உங்க பேர் சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
Rehan.
என்ன படிக்கிறீங்க?
L K G.
அப்புறம் உங்க பேர் சொல்லுங்க, என்ன படிக்கிறேன்னு சொல்லுங்க.
Siddharth.
என்ன படிக்கிறீங்க?
L K G.
உங்க பேர் சொல்லுங்க, என்ன படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க.
Yazhini.
என்ன படிக்கிறீங்க நீங்க?
Grade one.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
Divi Meenakshi.
என்ன படிக்கிறீங்க?
U K G.
உங்க பேர் சொல்லுங்க.
Digeswaran.
என்ன படிக்கிறீங்க?
First standard.
Okay, உங்க பேர் சொல்றீங்களா?
என் பேர் விஸ்வா.
என்ன படிக்கிறீங்க?
யூகேஜி.
யூகேஜி. யூகேஜி படிக்கிறீங்களா? ம். உங்க பேர் சொல்லுங்க.
அகரமுதல்வன்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அகரமுதல்வன்.
அகர முதல்வனா? வித்தியாசமா இருக்கே பேரு. என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எல்கேஜி படிக்கிறீங்களா? ம்.
பேர் மாமா.
என்னது?
ஓ.
ஆ?
ஓ.
சரி, என்ன படிக்கிறீங்கப்பா?
ஐகேஜி.
எல்கேஜி படிக்கிறீங்களா? ஐகேஜியா? ஐகேஜியா? எல்கேஜியா? சரி சரி. அடுத்தது உங்க பேர் சொல்லுங்க.
அனுகிரகா.
என்ன படிக்கிறீங்கம்மா?
Grade one.
அப்புறம் உங்க பேர் சொல்லுங்க.
Tejas.
தேஜஸா உங்க பேரு? என்ன படிக்கிறீங்கப்பா?
School. L K G.
மோகன், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் magic இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் magic எல்லாமே குழந்தைகள் வந்து ரொம்பவே ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
என்ன magic வந்து செஞ்சு காமிக்க போறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து என்ன மாதிரி விலங்குகள் பிடிக்கும்னு கேட்டு அவங்க இது பண்ணிடலாம்.
ஓகே,
இப்போ இப்போ யார் யாராவது சிங்கம் பிடிக்கும்? சிங்கம்
சிங்கம், லயன், லயன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
சிங்கம் பிடிக்குமா? சரி, இப்போ சிங்கம் வந்து magic பண்ணி பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? இப்போ என்கிட்ட ஒரு சிங்கம் இருக்கு, சரிங்களா? அது வந்து magic பண்ண பார்க்குறீங்களா? பாருங்க, நான் ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவேன். இப்போ சிங்கம் வந்து பார்க்குறீங்களா? சிங்கம் வந்து magic பண்ணுவோம். ஓகே,
சிங்கம் வர வைக்க போறாரு. சிங்கம் வந்துச்சுன்னா என்ன பண்ணும் உங்களை?
சரிங்களா? magic பண்ணி காமிக்கும். சரிங்க, பாரு பார்க்குறீங்களா? அப்போ பாருங்க, ஒன் டூ த்ரீ. நான் தான் சிங்கம் வந்துட்டேன் பார்த்தீங்களா? நான் தான் சிங்கம். ஆமாம், ஓகே, எஸ், நான் தான் சிங்கம். magic பண்ணலாமா? பண்ணலாமா?
magic பார்க்கலாமா?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா magic எப்படி பண்ணும்? எப்பவுமே ஃபயராக பண்ணும். magic எப்படி பண்ணும்?
ஃபயரா?
Yes, one two and three.
One three.
Yes, ஏ கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணுங்க. ஓகே, முதல் மேஜிக்கே வந்து நெருப்பு வச்சு வித்தியாசமா பண்ணி காமிச்சிங்க.
ஆமாம்.
அடுத்த magic என்ன பண்ணி காமிக்க போறீங்க?
அடுத்த magic இப்போ பார்த்துக்கோ. என் கையில் எதாவது இருக்கா? ஒரு கிளாத் இருக்கு. எஸ், இந்த இந்த கிளாத் ஒரு துணி இருக்கு.
என்ன இருக்கு கையில? என்ன இருக்கு? ஒரு துணி இருக்கு.
இது என்ன துணி?
ஒரு துணி இருக்கு.
இந்த துணியில் என்ன படம் போட்டிருக்கு? எலும்பு கூட படம் போட்டிருக்கா?
என்ன படம்? ஆ, என்ன இருக்கு? எலும்பு கூடு. மனித எலும்பு கூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, எலும்பு கூடு.
எலும்பு கூடு. எஸ், ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. So watch, one
எல்லாரும் சொல்றீங்களா? One
one two three.
three.
Wow!
பாருங்களேன், எவ்வளோ பெரிய குச்சி வந்திருக்கு, கம்பு வந்திருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கம்பு வந்திருக்குன்னு.
போதும் போதும். ஓகே, இன்னொரு magic பண்ணலாம்.
போதும்
இன்னொரு magic, இன்னொரு magic. ஓகே, ஸோ திரும்ப எல்லாமே one. Okay, one two three.
சொல்றீங்க. two.
Yes.
அடுத்து என்ன magic செஞ்சு காமிக்க போறீங்க?
அடுத்த magic வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன இருக்கு? ஒரு ஒயிட் கலர் வெள்ளை பேப்பர்.
என்ன இருக்கு இவர்கிட்ட?
இப்போ பாருங்க, இப்போ இந்த டிஷ்யூ இருக்க பேப்பர் இருக்கா, இது நான் கிழிச்சுக்கிறேன், சரிங்களா?
டிஷ்யூ பேப்பர்.
என்ன பண்றேன்? கிழிச்சுக்கிறேன். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து கிழிச்சிடுறோம், சரிங்களா?
என்ன பண்றாரு? பேப்பரை வந்து துண்டு துண்டா கிழிக்கிறாரு. சரியா?
இது என்ன பண்றேன்னா நல்லா கிழிச்சேன்னா ஓகே,
நல்லா கிழிச்சிட்டாரு பாருங்க.
இது எடுத்து என் உள்ளங்கையில இப்படி வச்சுக்கிறேன். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. உள்ளங்கையில வச்சுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து ஊதுங்க. எஸ், ஊதிட்டீங்களா? இப்போ ஆ ஊதுங்க. எஸ், ஊதிட்டீங்களா? இருங்க இருங்க. இப்போ பாருங்க, இப்போ உள்ள இருக்கு கிழிச்சு போன டிஷ்யூ இருக்கு, சரிங்களா? இப்போ பாருங்க, one and two and three. எடுத்தா oh my God.
Wow. A
Okay okay okay. Yes,
எப்படி பாருங்க, துண்டு துண்டா கிழிச்சு போன பேப்பர் பாத்தீங்கன்னா வந்து ரொம்பவே நீளமான பேப்பரா வந்துருச்சு பாருங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பேப்பரு?
magic பிடிச்சிருந்ததா எல்லாருக்கும்?
பிடிச்சிருந்தது.
ஓகே, ஸோ வாட்ச். இப்போ என்கிட்ட அந்த பேப்பர் இருக்கா? One and two and three.
எல்லாரும் பாருங்க.
Yeah, இப்ப பாருங்க, அடுத்த magic போயிடலாமா?
அடுத்த magic பார்க்கலாமா? ஆ,
நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்ப பாருங்க.
என்ன கையில வச்சிருக்காரு? என்ன கையில வச்சிருக்காரு பாருங்க.
ஆமா, என்ன இருக்குன்னா ஒரு பூ இருக்கும், சரிங்களா? சரிங்களா? என்ன இருக்கு? ஒரு பூ இருக்குங்களா?
பூ இருக்கு பாருங்க.
என்ன கலர் இது? ஒயிட் கலர், சரிங்களா? ஆ கரெக்ட்.
ஆமா,
கிளாப் பண்ணி இருக்கு இவருக்கு. எஸ், ஓகே.
என்ன கலர் இருக்கு?
என்ன கலர் இருக்கு?
வெள்ளை கலரும் பச்சை கலரும் இருக்கு.
ஓகே, நல்லா பாருங்க. இப்போ இந்த பூ இருக்குங்களா, திருப்பி இதுல விடுறேன். ஸோ வெளில உள்ள விட்டேன்னா இப்போ பாருங்க, திருப்பி எடுக்கிறேன், சரிங்களா? எதுவுமே ஆகல, எதுவுமே ஆகல. என்னாச்சு?
அச்சச்சோ, என்ன எதுவுமே ஆகல.
ஏன்னா magic வந்து பாத்தீங்கன்னா மந்திரம் முக்கியம், சரிங்களா? நான் ஒரு மந்திரம் சொல்ல, நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்லணும், சரிங்களா?
ஓகே, எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா?
நான் சொல்றேன், சரிங்களா?
மந்திர வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தையே சொல்லணும்.
ஓகே, எல்லாம் நான் சொல்லும் போது எல்லாருமே சேர்ந்து ஆபரகா டேபரான்னு சொல்லணும், சரிங்களா? ஸோ பாருங்க, ஸோ பாருங்க, ஒரே ஒரு பூ தான்.
எல்லாரும் சொல்றீங்களா? எல்லாரும் சொல்லுங்க.
ஆமாங்களா? ஒரே ஒரு பூ, சரிங்களா? திரும்பி உள்ளே விட்டுடுறேன். ஓகே, நான் சொல்லலாமா? சரிங்களா? எல்லாமே சேர்ந்து சொல்லுங்க, ஆபரகா டேபரான்னு.
சொல்லுங்க. ஆப்ரகாடாப்ரா,
திரும்ப சொல்லுங்க.
ஆப்ரகாடாப்ரா.
ஓகே, ஸோ பாட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள ஒரே ஒரு பூ தான் இருக்கு. நீங்க மந்திரம் சொல்லிட்டீங்க.
ம்,
இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா one two and three.
two. Ah,
Yes.
அடுத்ததா என்ன magic வந்து செஞ்சு காமிக்க போறீங்க?
இப்போ நான் magic பண்ணி குழந்தைங்க பார்த்தாங்க பார்த்துட்டாங்க. இப்போ குழந்தைங்களை வச்சு magic பண்ணலான்னு இருக்கேன்.
ஓகே, குழந்தைகளை வச்சு மேஜிக்கா? எந்த குழந்தைய கூப்பிடலாம்?
ஆமாம், நீங்க வரீங்க, உங்களை வச்சு magic பண்ணலாமா? நீங்க வரீங்களா?
வரீங்களா?
சரி வாங்க.
வாங்க.
எப்படி இருந்துச்சு?
பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்து
பிடிச்சிருந்தா?
எந்த magic பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
ஃப்ளவர் பண்ணது.
ஃப்ளவர் magic பிடிச்சிருந்தா?
ஃப்ளவர் magic ரொம்ப பிடிச்சிருந்ததா? இப்போ உங்களை வச்சு magic பண்ண போறோம், சரிங்களா? தயாரா இருக்கீங்களா?
ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து எக் சாப்பிடுவீங்களா? முட்டை சாப்பிடுவீங்களா? முட்டை சாப்பிடுவீங்களா? ஓகே. கடைசி எப்போ முட்டை சாப்பிட்டீங்க?
எப்போ முட்டை சாப்பிட்டீங்கம்மா நீங்க?
சூப்பர், சொல்லுங்க.
காலையில்.
காலைல சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போ முட்டை வயிற்றுல தான் இருக்குது. இப்போ முட்டையை வெளியே எடுத்துடலாமா? எடுத்துடலாமா? ஓ சரி, பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் இருக்குது, சரிங்களா? அந்த பேக்கில் எதாவது இருக்கா? எதுவும் இல்லை. ஓகே, நீங்கள் வந்து அப்படின்னு ஊதணும், ஓகேங்களா? சரிங்களா?
போதுங்க.
ஆ, ஊதா திரும்ப வந்துடும். அடுத்த magic பண்ணலாமா?
அடுத்த magic பண்ணலாமா?
இப்போ பாருங்க, என்கிட்ட என்ன இருக்கு? ஒரு பிளாக் கலர் குச்சி இருக்கு. என்ன இருக்கு? கருப்பு.
என்ன இருக்கு? என்ன இருக்கு?
ஆ okay, super. இப்போ பாருங்க, இது என்ன கலர்?
ஒரு என்ன கலர்?
Black colour. இது என்ன கலர்?
Black colour.
சரிங்களா? இப்போ பாருங்க,
எல்லாரும் நல்லா பாருங்க, பிளாக் கலர் குச்சி இருக்கு.
நல்லா பார்த்துங்க. ஓகே, பிளாக் கலர் குச்சி இருக்கா? ஓகே, ஸோ வாட்ச். எல்லாருமே சேர்ந்து ஒன் டூ த்ரீன்னு சொல்லுங்க.
சொல்லலாமா? Two three.
இருங்க, எல்லாருமே சேர்ந்து திரும்ப ஆப்ரகடாப்ரான்னு சொல்லு. இருங்க இருங்க இருங்க, வெயிட் வெயிட் வெயிட். எல்லாருமே சேர்ந்து ஆப்ரகடாப்ரான்னு சொன்னோம் சொல்லும் போது சரிங்களா?
சொல்லுங்க.
இருங்க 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 இருங்க.
ஆப்ரகடாப்ரா.
ஆப்ரகடாப்ரா, எஸ்.
ஆப்ரா. ஏ
விடு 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 விடு.
magic பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
கிளாப் பண்ணிருங்க.
கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணிடுங்க. மோகன், அடுத்த magic என்ன செஞ்சு காமிக்க போறீங்க?
இப்போ பார்த்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன், வித்தியாசம்.
வண்ணமயமான மேஜிக்கா?
ஆமாம், இப்போ பாருங்க, என்ன இருக்கு?
ஓகே.
பேப்பர் இருக்கா?
என்ன இருக்கு?
பேப்பர் இருக்கா?
பேப்பர்.
ஸோ பாருங்க, இந்த பேப்பர் என்ன பண்ணுறேன்னா கிழிச்சிக்கிறேன், இந்த மாதிரி கிழிச்சிக்கிறேன், சரிங்களா?
என்ன பண்றாரு? பேப்பரை வந்து கிழிச்சுக்கிறாரு, துண்டு துண்டா கிழிக்கிறாரு.
ஆமாம், கிழிச்சிடுறேன். ஓகே, நல்லா கிழிச்சிடுறேன். ஒன்றா சேர்த்திக்கிறேன், சரிங்களா?
பேப்பரை நல்லா
கிழிச்சு ஒன்றா சேர்த்திக்கிறேன். ஓகே, எல்லாம் ஊதுங்க எல்லாருமே சேர்ந்து. எஸ், ஆ ஓகே, சிரான், எஸ், ஓகே, போதும். இப்போ பாருங்க, ஒன், ஆ ஊதிருங்க.
ஒன்
எஸ், ஆ போதும் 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 போதும்.
magic
ஓகே, பாருங்க, இப்போ பேப்பர் என்ன பண்ணிட்டேன், கிழிச்சிட்டேனா? இப்போ பாருங்க, one two and three.
two Three. ஏ
பாத்தீங்களா?
ஏ magic எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? சரி, நெக்ஸ்ட் magic பார்க்கலாமா? சரி, நெக்ஸ்ட் magic பார்க்கலாம். மோகன், அடுத்ததா எங்களுக்கு வந்து என்ன magic செஞ்சு காமிக்க போறீங்க?
இது என்னது? இது என்னது? கேப்.
என்ன வச்சிருக்காரு?
நீங்களே கேப் போட்டிருக்கீங்களா? ஓகே, இது என்னோட கேப், சரிங்களா? இப்போ இது என்னது? இது வாண்ட். இது என்னது? Magic stick. இது என்னது?
Magic stick.
Magic stick. ஓகேங்களா? யார் இப்போ magic பண்ண போறீங்க என்கிட்ட? ஓகே, சிரான் சிரான் சிரான். இப்போ என்கிட்ட தொப்பி இருக்கு, சரிங்களா? இருங்க இருங்க. இது வந்து நீங்க பிடிச்சிப்பீங்க. நீங்க வந்து பிடிச்சி ஆப்ரகா டேப்ரான்னு சொல்லுவோம், சரிங்களா? பிடிச்சி. ஓகே, இப்போ பாருங்க, உங்க பேர் என்ன?
Diyashini.
Niyasini. Okay, இப்போ நீங்க magic பண்ண போறீங்க, சரிங்களா?
Diyashini.
ஓகே, இப்போ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க magic பாருங்க, ஆப்ரகா டேப்ரான்னு சொல்லுவாங்க. ஓகே ஓகே, ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரகா டேப்ரான்னு சொல்லுவாங்க. என்னாச்சு? உடச்சிட்டீங்களா?
உடைச்சிட்டீங்களா?
ஏன் உடச்சிட்டீங்க?
உடைச்சிட்டீங்க. என்னாச்சு உடைச்சிட்டீங்க? ஐயே சிச்சோ, அப்ப எப்படி magic பண்றது?
என்ன என்னங்க
magic ஸ்டிக் தான் உடைச்சிட்டீங்களே.
இது உடச்சிட்டு எப்படி magic பண்றது? சரி பண்ணிடலாமா?
சரி பண்ணுமா? எப்படி சரி பண்ணுவீங்க?
Ah, apple.
ஓகே, நான் திரும்ப உங்களுக்கு செய்து தரேன், பண்றீங்களா? ஓகே, வெயிட். எல்லாருமே சேர்ந்து ஆப்ரகா டேப்ரான்னு சொல்லுங்க. Yes, one and two and three.
அடுத்ததா எங்களுக்கு என்ன magic செஞ்சு காமிக்க போறீங்க?
இப்போ இது பேர் பேர் என்ன? ரோப், கயிறு.
பேர் என்ன இருக்கு? கயிறு, கயிறுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
நல்லாக்கா விட்டுருங்க, அப்பதான் magic பண்ண முடியுங்க, அப்புறம் magic பண்ண முடியும். பாருங்க, இப்போ இந்த கயிறு என்ன பண்றதுன்னு பாருங்க. ஒன்றா சேர்த்திடுறேன். இப்போ ரெண்டு இதாகிடுச்சா பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க சரிங்களா?
ம்
இப்போ என்கிட்ட ஒரு சிசர் இருக்கு. என்ன இருக்கு? கத்திரிக்கோல் சரிங்களா?
சிசர், கத்திரிக்கோல்.
இப்போ பார்த்துக்கோங்க,
ஒரு கயிறு இருக்கு, அப்புறம் கத்திரிக்கோல் வச்சிருக்காரு.
இந்த எண்டு இருக்குல்ல, இதை எடுத்து இங்கே வச்சிடுறேன் சரிங்களா?
ம்
ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ இதை எடுத்து இங்கே வச்சுக்கிறேன் சரிங்களா? இப்போ வந்து இது கட் பண்ண போகிறேன். ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கீழே இருக்கிற முடிச்சு வந்து கட் பண்ண போகிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே,
கட் பண்றாரு பாருங்க,
கட் பண்ணுறது சுற்றுது. ஓகே, ஸோ இது கட் பண்ணிடுறேன்.
பாருங்க கட் பண்றாரு கயிறை.
கட் பண்ணியாச்சா?
கயிறை வந்து கட் பண்ணிட்டாரு பாருங்க.
இப்போ இது வந்து நான் வந்து நல்லா டைட்டாக கட்டிடுறேன் சரிங்களா?
கயிறை கட் பண்ணதுக்கு அப்புறமா திரும்பியும் அந்த கயிறை வந்து இணைக்கிறாரு.
எஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கயிறு இருக்கா?
இப்ப பாருங்க, இது ஒரு கயிறு இருக்கா, இது ஒண்ணு இருக்கா, மொத்தமா ரெண்டு கயிறு இருக்கு.
ஸோ ரெண்டு கயிறு இருக்கா? கயிறு நம்பர் ஒன், கயிறு நம்பர் டூ. ஓகே, ரெண்டு கயிறு இருக்குங்களா? ரெண்டு கயிறு இருக்கா? இது ரெண்டுமே டைட்டாக கட்டிட்டுனா ஓகே.
ரெண்டு கயிறு இருக்கா?
ஸோ வாட்ச், இது வந்து நான் வந்து டைட்டாக முடிக்கிறேன் சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் டைட்டாக முடிக்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் பிடிச்சிக்கோங்க ஓகேங்களா? இது நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஓகே, பிடிச்சி இது இது நான் பிடிச்சிக்கிறேன் ஓகேங்களா? இதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஓகே, நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு டைட்டாக கட்டியிருக்கேன்னா ஸோ என்ன பண்ணியிருக்கேன், டைட்டாக கட்டியிருக்கேன் சரிங்களா?
ம்
இப்போ பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க சரிங்களா? இது வந்து டைட்டாக கட்டியிருக்கேன் சரிங்களா? ஊதுறேன். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, ஊதிட்டேன். இங்கே வந்து டைட்டாக கட்டியிருக்கேன். இப்போ ஊதிட்டேன்னா இப்போ பாருங்க, ஒன் டூ அண்ட் த்ரீ.
கயிறு கயிறு பாருங்க, நார்மல் ஆயிடுச்சு.
பார்த்தீங்களா? கட் கட்டினா திரும்பி ஒன்றா சேர்ந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா?
கிளாப் பண்ணுங்க.
ஓகே, உங்களுக்கு மே உங்களுக்கு magic பண்ணலாமா?
உங்க magic பண்ணலாமா?
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேஜிக்கில் பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஓகே, உங்களை வச்சு ஒரு magic பண்ணலாமா?
உங்களை வச்சு தான் magic பண்ண போறோம்.
இப்போ அதே மாதிரி coin magic இருக்கா? ஓகே, இந்த காயின் இருக்கா? இந்த காயின் வச்சு ஒரு magic பண்ணலாம் சரிங்களா? எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காரு சரிங்களா? அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரி பாட்டர். அவர் பேர் என்ன?
Harry Potter.
Harry Potter. இப்போ அவர் உங்களுக்காக வர வைக்கலாமா? இப்படி காமிங்க,
கை காமிங்க.
இப்படி காமிங்க சரிங்களா? இப்போ பாருங்க, நீங்கள் எல்லாருமே என் ஃப்ரெண்டை பார்க்க போறீங்க சரிங்களா? நீங்கள் எல்லாருமே என் ஃப்ரெண்டை பார்க்க போறீங்க சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ என் ஃப்ரெண்டு வர போறாரு பார்க்குறீங்களா? ஸோ வாட்ச், இப்போ இந்த காயின் இருக்கா? ஒன் அண்ட் டூ. அவர் பேர் என்ன? Harry Potter.
Harry Potter.
இங்க பாருங்க, இது ஊதுங்க, காயின் ஊதுங்க. ஒன் அண்ட் டூ அண்ட் த்ரீனா வந்துருவாரு பார்த்தீங்களா?
உனக்கு magic பிடிச்சிருந்ததா? சரிடா, பிளேஸ்ல போய் உட்காந்துக்கிறீங்களா? மோகன், அடுத்ததா எங்களுக்கு என்ன magic செஞ்சு காமிக்க போறீங்க?
அங்க ஒரு பாய் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு, அவர் வச்சு டிஃப்ரெண்டா magic பண்ணலாம்னு இருக்கோம். உங்களை வச்சு பண்ணலாமா?
அப்படிங்களா? சரி, வாங்க வாங்க.
magic பண்ணலாமா? ஓகே வாங்க, அவருக்கு நல்லா கிளாப் பண்ணிருங்க அவருக்கு. ஓகே,
என்ன நீங்க கலர் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க?
Happy birthday.
உங்களுக்கு பர்த்டேவா?
உங்களுக்கு பர்த்டேவா? அதனால கலர் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா? ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கே, உங்களுக்கு பிடிச்சிருக்க ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. சரி, magic பண்ணலாமா உங்களை வச்சு?
ஓகே, magic பண்ணலாமா? இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேவா? ஓகே. ஸோ இவருக்கு இன்னைக்கு பர்த்டே தானே, இவருக்கு magic பண்ணலாமா பர்த்டே மூலியமா? இப்போ பாருங்க, இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளாங்க் கார்ட்ஸ், வெள்ளை இது இருக்கா, கார்டு இருக்கா? ஓகே சரிங்களா? ஓகே, வெள்ளையா இருக்கா?
கார்டு எல்லாமே எப்படி இருக்கு? எதுவுமே இல்லாம வெள்ளையா இருக்கு.
ஸோ கேமரா காமிச்சிடலாம். வெள்ளையா இருக்குங்களா? இப்போ பாருங்க, இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பென் இருக்கு, மார்க்கர். இது என்னது? மார்க்கர், சரிங்களா? இப்போ இந்த மார்க்கர் என்ன பண்ண போறேன்னா, இப்போ பார்த்துக்கோங்க. இந்த மார்க் மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிறுக்கிறேன். இப்போ நீங்கள் கிறுக்கிறீங்களா? நீங்கள் கிறுக்கிறீங்க கிறுக்கிறீங்க.
ஓகே, நீங்க கிறுக்குங்க பார்க்கலாம்.
ஆ, சூப்பராக கிறுக்கிறீங்களே, வீட்டில் நல்லா கிறுக்கீங்களோ? சூப்பர். கிளாப் பண்ணிடுங்க, இவருக்கு நல்லா கிரிக்கெட் கிளாப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. கிறுக்கியாச்சுங்களா?
அழைக்க முடியுமே,
இப்போ பாருங்க,
அழைக்க முடியுமே.
அழிக்க முடியாதே, ஒட்டிக்கிச்சு. ஆ, அழிக்க முடியாது. இப்போ பாருங்க, அழிக்க முடியுதா பாருங்க.
ஆமா, நீங்க அழிச்சு பாருங்க, அழிக்கிறதுல
அழிக்க முடியுதா? இல்லை இல்லை.
வாங்க, அழிக்கவே முடியல.
ஓகே,
சானிடைசர் போட்டு அழைக்க முடியல.
ஆமாம், அது பண்ண முடியும். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ நல்லா கிறுக்கிட்டீங்களா? இப்போ உங்கள் பேர் என்ன?
வெஹான்.
விஹானா? ஓகே, இவர் பேர் என்ன?
வெகான்.
விஹான். இப்போ எல்லாருமே எப்படி, இப்போ இவருக்கு ஹாப்பி பர்த்டே சரிங்களா? எல்லாருமே எப்படி சொல்லுவீங்க? ஹாப்பி பர்த்டே விஹான் சொல்லுவாங்களா? என்ன சொல்லுவீங்க? Happy birthday Vihaan. இப்போ பாருங்க, நல்லா கிரிக்கெட்னா நல்லா பார்த்துக்கோங்க சரிங்களா? இப்போ பாருங்க, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ வாட்ச். இப்போ பாருங்க, ஸோ நார்மலா ஓகே. இவர் பேர் என்ன? ஹாப்பி இவர் விஹான். அதனால ஹாப்பி பர்த்டே விஹான். பஸ் ஷேக் பண்ணோம் அப்படி. ஆ, ஹாப்பி பர்த்டே விஹான்.
ஏ
சூப்பரா எல்லாம் கிளாப் பண்ணிடலாமா? Happy birthday Vihaan, happy birthday to you.
பாருங்க,
Thank you. Okay, நல்லா இருந்துச்சா?
எப்படி பாருங்க, நீங்க நார்மலா வந்து கிறுக்குனீங்க தானே, பாத்தீங்களா?
பாருங்க, அதுலேருந்து வந்துருச்சு.
ஹாப்பி பர்த்டே வெகான்னு வந்துருச்சு. பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சது உங்களுக்கு? நீங்களே வச்சுக்கோங்க.
மோகன், இது வரைக்கும் நம்ம வந்து குழந்தைகளை வச்சு நம்ம magic பண்ணி பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ வந்து இந்த ஐடி மழலையர் பள்ளியோடைய மைய இயக்குனரான மேரி அவர்களை வச்சு ஒரு magic பண்ணி காமிக்கிறீங்களா?
கண்டிப்பா.
வாங்க மேரி. வணக்கம். இப்போ மோகன் செஞ்ச எல்லா மேஜிக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? இப்போ வந்து உங்களை வச்சு magic செஞ்சு காமிக்க போறாரு.
ஓகே, இது ஒன்று magic பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
ஓகே, இப்போ உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு magic பண்ணலாங்களா? இப்போ நீங்கள் இப்போ ரெண்டு கை வச்சுக்கோங்க, ஓகேங்களா?
Thank you.
இப்போ இந்த காயின் இருக்குங்களா, இதை எடுத்து என் லெஃப்ட் ஹேண்டில் போட்டுப்பேன்.
Okay.
போட்டோன்னே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் ரெண்டு கையும் டைட்டாக முடிக்கணும், ஓகேங்களா?
மூடி. சரி.
ஆ வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ வாட்ச். ஓகே, ஆ டைட்டாக முடிக்கணும். ஓகே, டைட்டாக ஊதுங்க நல்லா. ஆ அப்படி வச்சுக்கோங்க. அப்படியே don't move. Coin தெரியுதா மட்டும் பாருங்கள். காயின் தெரிஞ்சுதா?
தெரியல எனக்கு.
அகெயின் ஸ்லோவாக பண்ணுறேன். இப்போ
தெரியல.
அப்படியே இருங்க, don't move. உங்களுக்கு எதாவது கைக்குள்ள அந்த மாதிரி ஃபீல் இருக்கா?
இல்லை.
இல்லை, நான் எதுவும் பண்ணல. ஓகே, ஸ்லோவாக ஓப்பன் பண்ணுங்கள்.
ஓகே.
உங்கள் கை ஓப்பன் பண்ணுங்கள். ஆ காயின் தெரியுதா? It is invisible, கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். தெரியுதுங்களா?
எனக்கு தெரியல.
இல்லை. ஆனால் நான் இவ்வளோ தூரத்தில் இருக்கேன், அதை அப்படியே ஃப்ளிக் பண்ணி விடுறேன். Okay, magic is timing important.
Okay.
உங்கள் வாட்சை பாருங்கள். ஆ வந்து அங்கேருந்து வந்துடும்.
<laughs> Great, great.
சூப்பருங்களா? வாட்ச் கடி வந்துருக்குது. இப்போ நீங்கள் ரிங்கை ரிமூவ் பண்ணிடுங்க.
ம்.
பார்த்து பார்த்து. ஓகே, இப்போ இப்போ இது ரெண்டு வச்சு magic பண்ண போகிறோம். ஓகே, எந்த கையில் ரிங் இருக்குது? Right hand.
Right hand.
எந்த கையில் காயின் இருக்குது?
Left.
Left hand. ரெண்டு டைட்டாக முடிக்கோங்க. ஓகே, திருப்பிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிங் இங்கே இருக்குது right handle, Coin left handle இருக்குது.
Right hand. ம்.
இப்போ நீங்கள் டைட்டாக மூடிருக்கீங்க, ஏன்னா என்னால் ஓப்பன் பண்ண முடியாது.
ம். ம்.
இப்போ நீங்கள் என்னோட நீங்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. இப்போ ரெண்டுமே எக்ஸ்சேஞ்ச் ஆகுமா உங்களை மீறி? ஆனால் magic மூலியமாக வாய்ப்பு இல்லை, ஏன்னா நீங்கள் தான் டைட்டாக முடிக்கிங்க.
ஆமாம்.
நல்லா பார்த்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரிங் இங்கே இருக்குது, காயின் இங்கே இருக்குது. ஓகே, டைட்டாக முடிக்கோங்க.
ம். ம்.
ஓகே, திருப்பிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து என் கண்ணை பார்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து இருபதுக்குள்ளே டக்குன்னு ஏதோ நம்பர் சொல்லுங்கள். ஐ மீன் நினச்சிக்கோங்க, சொல்ல வேணாம்.
ம். ம்.
ஓகே, நினச்சிங்களா?
ஓகே. ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு நம்பர் நினச்சிக்கிங்க. I think அந்த நம்பர் மைண்ட் it பண்ணுறேன். அந்த நம்பர் பத்துக்கு மேலே நீங்கள் நினச்ச நம்பர்
பத்துக்கு மேலே.
பத்துக்கு மேலே தான். அதான் பத்துக்கு மேலே. ஓகே, பத்துக்கு மேலேனா அது ஆட் நம்பரா?
ம். Odd number.
I think செவன்டீனா?
இல்லை.
ஃபிஃப்டீன்?
ம்.
ஃபிஃப்டீன். ஓகே, இப்போ ஃபிஃப்டீன் வரைக்கும் என்றேன்.
ம்.
ரெண்டு எக்ஸ்சேஞ்ச் ஆகும் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ம்.
நம்புறீங்களா? ஏன்னா நீங்கள் நம்பினா தான் நடக்கும். ஓகேங்களா?
சரி, பார்க்கலாம். ம்.
அந்த நம்பர் என்ன? Fifteen. Okay, so watch one two three.
fifty.
என் கண்ணை பார்த்துக்கோங்க.
ஓகே.
ஏதாவது ஃபீல் ஆச்சா மாறின மாதிரி?
இல்லை.
இல்லையா? Okay, again one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen.
Okay.
மாறின மாதிரி ஃபீல் ஆச்சா?
இல்லை.
இல்லைங்களா?
இல்லையே.
என்னங்க சொல் ஓப்பன் பண்ணுங்க. ரிங் அப்படியே தான் இருக்கா?
ம்.
திருப்பி டைட்டாக மூடுங்க.
<laughs>
Okay, again one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. Feel ஆச்சா மாறின மாதிரி?
இல்லை.
இது பின்னாடி கொண்டு போய்க்கோங்க. இப்போ எதுவும் மாறின மாதிரி ஃபீல் ஆச்சா? ஐ மீன் காயின் சேஞ்ச் ஆன மாதிரி ஃபீல், ஐ மீன் அந்த ரிங் சேஞ்ச் ஆன மாதிரி இல்லைங்களா?
இல்லை. இல்லை.
ஓப்பன் பண்ணுங்க. என்னங்க எதுவுமே ஆகல. சரி, ஓகே, நான் என்னன்னு சொல்கிறேன். ஓகே, நீங்கள் அது டைட்டாக முடிக்கும். ஓகே, ரெண்டு கை பின்னாடி கொண்டு போய்க்கோங்க. ஓகேங்களா?
காயின் மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க. ஓகே ஓகே ஆ டைட் கீழே போய் கொண்டு போய்க்கோங்க. ஓகே, நீங்கள் வந்து ரிங்கை லெஃப்ட் ஆர் ரைட் ஹேண்ட் எதோட கையில் வச்சுக்கோங்க. ஆ சும்மா மாற்றிக்கோங்க.
மாற்றிக்கலாமா நான்? சரி, ஓகே.
மாற்றிட்டீங்களா?
ம்.
ஃப்ரண்ட்டில் கொண்டு வாங்க.
எந்த ரிங் இருக்கோ அந்த கையா?
ஆ சும்மா ரெண்டு கையை கொண்டு வாங்க, ரெண்டு கையும். I think எந்த எந்த கையில் வச்சு நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? எந்த கையில் வச்சுக்க நினச்சிக்கோங்க.
எந்த ஆ ஓகே.
ஓகே, சப்போஸ் தப்பாக சொல்லிட்டேன்னா உங்களுக்கு கிஃப்ட் கிஃப்ட் தரேன், சரி சொன்னாலும் உங்களுக்கு கிஃப்ட் தரேன்.
ம்.
ஓகே, அப்படியே வெயிட்டுங்க.
சரி.
என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் இருக்குங்களா? ஓகே, I think இந்த கையா
ஆமாம்.
ஓப்பன் பண்ணுங்க. எஸ், சரியாக சொல்லிட்டேன்னா இப்போ பாருங்கள், ஒரு கிஃப்ட் தரேன்னு சொன்னேன், வச்சு ஃபயர் பண்ணுறேன்.
ம்.
எஸ், இங்கேருந்து பார்த்தா உங்கள் வாட்ச் எடுத்துக்கலாம்.
<laughs> Thank you.
Thank you, நாங்கள் வச்சுக்கோங்க.
<laughs>
கிளாப் பண்ணுங்க.
இந்த வாட்சை எப்போ கழட்டினீங்க என் கையிலேருந்து?
<laughs> அதான் magic.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு இது சூப்பராக இருந்துச்சுங்களா?
உங்களுக்கே தெரியல இல்லையா?
ஆமாம், வாட்ச் எப்போ கழட்டினேன்?
உங்களுக்கே எப்ப வாட்ச் வந்து ரிமூவ் பண்ணாங்கன்னே தெரியல.
ஆமாம்,
உங்களுக்கு magic ரொம்ப பிடிச்சிருந்ததா?
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
குழந்தைகளும் ரொம்பவே ரசிச்சு பார்த்தாங்க. உங்களுக்கும் magic ரொம்பவே பிடிச்சிருந்தது. எங்க கூட சேர்ந்து நீங்களும் magic பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி.
Thank you, thank you so much.
Thank you.
So இன்னைக்கு வந்து குழந்தைகள் கூட சேர்ந்து நாமளும் வந்து அந்த மேஜிக்கை வந்து கண்டு ரசிச்சிருப்போம். குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி வண்ண வண்ணமான மையத்தில் வந்து magic வந்து இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வந்து மைய இயக்குனரோட சேர்ந்து அதுக்கும் வித்தியாசமாக வந்து அவங்க கையிலேயே அந்த வாட்ச் எப்படி கட்டினது கூட தெரியாமல் வந்து அந்த அளவுக்கு வந்து வித்தியாசமான மேஜிக்கை வந்து ரொம்பவே அருமையாக சிறப்பாக நம்மளுக்காக வந்து மோகன் அவர்கள் வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. ரொம்பவே நன்றி மோகன்.
நன்றி நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.